சாப்பாடு ரெடியா?
இப்போதான் செய்யறக்க ஆரம்பிச்சுக்கிறேன். அது நம்ம கொஞ்சம் சாப்பாடு ரெடி ஆகுமா?
என்ன செய்யற?
பார்த்து எப்படி தெரியுது?
என்ன வாழைக்காய் சீவிட்டு இருக்கிற?
இது உங்க ஊரில் வாழைக்காய்.
நீ இதுக்கு பேர் என்னது? ஓ, பீக்கங்காயா?
ம். இந்த சீவதை வச்சிருந்தா இவர் காணவே காணோம்.
சீப்பா?
எங்கதான் போவோமோ நம்ம வீட்டில் வச்சு.
சீப்பங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குது.
சாமி, நம்ம ஒன்று வாங்கி வச்சிருந்தோம்னா அது அதே இடத்துல இருந்தா அப்பி காய் சீவறது.
காய் சீவரதா?
Hi friends, welcome to our channel. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பிடிக்கலன்னா தட்டி விட்டுட்டு போயிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா அவன் அரிசி பருப்பு சாதம் தான் வந்து கேட்டிருந்தான். அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு நாங்களும் எல்லாம் வந்து சாப்பிட்டு கம்பெனிக்கு வந்து கிளம்பிட்டோம். கம்பெனியில் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சுங்க. அது எல்லாம் போய் முடிச்சு வந்து வச்சுட்டு ஒரு 12 1 மணிக்கு மேலே வந்தோம் அப்படின்னா லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அதுதான் இன்றைக்கி வந்து பிளானு. நாளைக்கு ஆடி அமாவாசை, ஆடி வெள்ளி தொடர்ந்து ரெண்டுமே வரங்காட்டி இன்றைக்கே வந்து வீடை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோன்னா ஒரு வேலை வந்து முடிஞ்சிடும். ஆடி அமாவாசைக்கு நாங்கள் வந்து வீட்டில் சாமி வந்து கும்பிடுவோங்க. யாரெல்லாம் சாமி கும்பிடுவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வெஜ் மெனுவா நான்வெஜ் மெனுவான்னு ஒரே பேச்சுவார்த்தை வந்து போயிட்டே இருந்துச்சு. சரி, ஃபைனலாக வந்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு யோசிச்சுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இன்றைக்கி என்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, தக்காளி ரசம், பீக்கங்காய் கூட்டு மாதிரி, அதாவது ஒயிட் ரைஸில் வந்து பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் செய்யலாம்னு சொல்லி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் கிளைமேட்டும் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி சுருக்குன்னு வந்து சாப்பிடலாம், கொஞ்சம் காரசாரமாக செய்யலாம்னு சொல்லி அதான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பீக்கங்காய் வந்து சீவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த சீவர் வந்து வச்சுருந்தேங்க. அது 2 வாரமாகவே காணோம். அது இல்லாமல் வந்து எந்த காயுமே வந்து சீவருக்கே எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. காய் செய்யணுன்னாவே பயமாக இருக்குது. ஏன்னா அது கத்தி வச்சு சீவும் போது நல்லா பெருசு பெருசாக வந்து வந்துடுது. அந்த நீட்டாக கரெக்டாக வந்து வரவே மாட்டேங்குது. அதனால் அது காணவே காணோம். சரி டிமார்ட் போகும்போது அது வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கத்தியில் வச்சு தான் சீவிட்டு இருக்கேங்க. ஒரு பெரிய பீக்கங்காய் இருந்துச்சு. அதை வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வந்து எடுத்து வந்து வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் தொளிக்கிறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயமே வந்துட்டு கொஞ்சம் இருந்துச்சு. அதுவே காய் தாளிக்கிறதுக்கு கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்து கட் பண்ணி வந்து எடுத்து வச்சுட்டு வரமிளகா கருவேப்பிலை வந்து எடுத்து வந்து வச்சாச்சுங்க. சாப்பாடும் வந்துட்டு காலையில் போகும்போதே அரிசி வந்து ஊற வச்சுட்டு வந்து போயிருந்தேன். டக்குன்னு வந்தோடனே சாப்பாடு வந்து வச்சு வந்து விட்டுட்டேன். இன்னொரு குக்கரில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு போட்டால் அதையும் வந்து வேக வச்சு வந்து வச்சு விட்டுட்டேன். ரெண்டுமே விசில் வந்துச்சுங்க. அதை வந்து எடுத்து வந்து அந்த பக்கம் வந்து வச்சுட்டு காய் தாளிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு வடசட்டில் பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா வந்து காஞ்சோடனே கடுகு, கடலப்பருப்பு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கணும். வணக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காய் வந்து அதுக்குள்ளே வந்து போட்டுட்டுங்க. நல்லா வந்து வணக்கி விட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கிறதுக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து அதிகமாக சேர்த்திருக்கிறேன். கூடவே உப்பு வந்து போட்டுட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுறணும். இது தண்ணி வந்து அளவாக தான் வந்து ஆட் பண்ணுங்க. பீக்கங்காய்க்கு பொரியல் மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அளவாக ஆட் பண்ணி வந்து செய்யலாம். நான் கொஞ்சம் சாப்பாட்டில் வந்து பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கொல கொலன்னு வந்து செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக இன்றைக்கி வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டேன். நல்லா ஒயிட் ரைஸில் வந்து பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. அதனால தண்ணி வந்து காய் வேகிற அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வணக்கிட்டோம்னா அது ஒரு சைடு ஒரு அடுப்பில் வந்து எடுத்து வந்து வச்சுட்டேங்க. நல்லா தண்ணி வந்து சுண்ட வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரசத்துக்காக ஒரு 3 தக்காளி போட்டு கொதிக்க வந்து வச்சுருந்தேன். புளி வந்து போடலை, வெறும் தக்காளி ரசம் மட்டும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் நல்லா வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். நல்லா ஆனதுக்கப்புறம் அதையும் வந்து நல்லா வந்து கரைச்சி சக்கைகள்லாம் வந்து புழிஞ்சு வந்து தனியாக எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு அந்த தண்ணி வந்து சேர்த்து வந்து வச்சுருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணி வந்து வச்சுட்டேன். ரசத்தையும் வந்து தாளித்து விட்டுடலாம். பச்சை மிளகா போட்டு தாளித்து விட்டோம் அப்படின்னா ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வர மிளகா காட்டிலுமே பச்சை மிளகா நல்லாயிருக்கும். சில பேர்த்துக்கு வந்து பச்சை மிளகா சேராது, எனக்குமே சேராதுங்க. நான் வந்து அப்பப்போ தான் வந்து சேர்த்திக்குவேன். எல்லா நாளும் வந்துட்டு பச்சை மிளகா சேர்த்த மாட்டேங்க, வர மிளகா தான் ரெகுலராக சேர்த்துவேன். கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அன்றைக்கி மட்டும் ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து கூட வந்து சேர்த்திக்குங்க. ரசத்தை ஆஸ் யூஷுவல் எப்பவும் போலயே வந்து தாளித்து விட்டுட்டு பூண்டு தட்டி வந்து போட்டுட்டுங்க. மிளகு, சீரகம், மல்லி இந்த 3 வந்து நல்லா வந்து தட்டி அதையும் வந்து போட்டோம் அப்படின்னா ரசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கூடவே கொஞ்சம் இது வந்து கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திட்டோம் அப்படின்னா ரசம் வந்து பட்டை கலப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி தான் வந்து ரசம் வந்து வச்சுருந்தேன். டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களாம் எப்படி ரசம் வைப்பீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். பச்சை பயிறு வந்துட்டு விசில் வந்து வந்துருச்சு. அதை வந்து நான் வந்து அந்த இதில் போட்டு வந்து அமுத்தி விட்டோம்னா நல்லா கடையும். ஆனால் பச்சை பயிறு வந்து ஒரு 5-6 விசில் விட்டுமே லைட்டாக தாங்க வெந்துருந்துச்சு. அதனால் வந்துட்டு பருப்பாம்புட்டி வச்சு கடைஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு பருப்பாம்புட்டி வச்சு நல்லா வந்து கடைஞ்சிட்டேன். இன்றைக்கி பச்சை பயிருக்குமே வந்துட்டு வர மிளகாய் யூஸ் பண்ணாமல் பச்சை மிளகா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு சளி பிடிச்சங்காட்டி வந்து வாய்க்கு வந்து எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் கொஞ்சம் காரசாரமாக செய்கிறேன். நீங்களாம் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணுறீங்க, ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வர மிளகா போட்டு செஞ்சிங்கனாலும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பருப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை பயிருக்கெல்லாம் தேங்காய் எண்ணெயில் தாளித்து ஊற்றணும். இல்லைன்னா கொஞ்சம் நெய் விட்டு தாளித்து ஊற்றினீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசமும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சைடு பை வந்து காயும் நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு. இப்போ காய்க்கு வந்து தேங்காய் ஆட் பண்ணுவங்காட்டி தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் வந்து நல்லா வந்து சிரவி எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா காயெல்லாம் சுண்டுனதுக்கு அப்புறம் அது கூட வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணி நல்லா வந்து கலக்கி விட்டீங்க அப்படின்னா காய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காய் வந்து டேஸ்ட் வந்து பார்த்தேன், காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே வந்து இப்போ லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இப்படி தான் வந்து டெய்லியும் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறேன். காலையில் ஏர்லியாகவே ஒரு நல்ல சில நாள் செஞ்சுருவேங்க. ஒரு நல்ல சில நாள் லஞ்ச் வந்து செய்யவே மாட்டேன். ஒரு சில நாள் வந்துட்டு நிறைய டிஷ் டிஷ்ஷாக என்னென்னமோ செய்வேன். என்னோடய மூடு எப்படி இருக்கோ அப்படி தான் வந்து செய்வீங்க. நீங்களாம் எப்படி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க? டெய்லியுமே காலையிலேயே செஞ்சுருவீங்களான்னு சொல்லிட்டு என்கிட்ட மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள்.